Manavai Maths Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒம்போதில் ஆறாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏற்கனவே பப்ளிக்கில் பல தடவை கேட்ட கொஸ்டின். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரேகாவிடம் பத்து சென்டிமீட்டர் கமா பதினோரு சென்டிமீட்டர் கமா பன்னெண்டு சென்டிமீட்டர் கமா எக்ஸட்ரா இருபத்தி நாலு சென்டிமீட்டர் என்ற பக்க அளவுள்ள பதினஞ்சு சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரேகாட்ட வந்து என்னன்னா, ஒரு பதினஞ்சு சதுர வடிவ வண்ண காகிதம் இருக்குது. ஒரு வண்ண காகிதத்தோட அளவு வந்து பத்து சென்டிமீட்டர், இன்னொரு வண்ண காகிதத்தோட அளவு பதினோரு சென்டிமீட்டர், இன்னொரு வண்ண காகிதத்தோட அளவு பன்னெண்டு சென்டிமீட்டர். இது மாதிரி இருபத்தி நாலு சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் உள்ள பதினஞ்சு வண்ண காகிதங்கள் இருக்குது. அதை வச்சு எவ்வளோ பரப்பை அடைக்க முடியும்? இப்போ இப்போ இந்த ஒரு காகிதம் எடுத்துக்கணும். இப்போ இது வந்து சதுர வடிவம். இப்போ இதை வச்சு என்ன பண்ணணும்னா இந்த பரப்பை அடைக்க முடியும். அதேமாதிரி இன்னொரு காகிதத்தை வச்சு இந்த பரப்பை அடைக்க முடியும். இது மாதிரி பதினஞ்சு காகிதத்தை வச்சு எவ்வளோ பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த காகிதம்னா இப்போ இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிங்கன்னா இது என்ன அப்படின்னா சதுர வடிவம். இப்போ சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கும். சதுரத்தின் பரப்பளவு வந்து என்னென்னா பக்கம் வந்து ஏனா பரப்பளவு வந்து என்னன்னா ஏ ஸ்கொயர். அப்போ பக்கம் வந்து பத்துனா பரப்பளவு வந்து என்னன்னா பத்து ஸ்கொயர். பக்கம் வந்து பதினொன்னா பரப்பளவு வந்து பதினொன்று ஸ்கொயர். பக்கம் வந்து பன்னெண்டுனா பரப்பளவு வந்து பன்னெண்டு ஸ்கொயர் எக்ஸட்ரா. பக்கம் வந்து இருபத்தி நாலுனா பரப்பளவு வந்து இருபத்தி நாலு ஸ்கொயர். எவ்வளோ பரப்புனா இப்போ எல்லா பரப்பையும் என்ன பண்ணணும், கூட்டணும். எவ்வளோ பரப்புன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு பரப்பளவு, இது ஒரு பரப்பளவு, இது ஒரு பரப்பு. அப்போ மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதனால என்ன பண்ணணும், மொத்தம்னா என்ன பண்ணால் கூட்டணும். அப்போ தேவையான பரப்பு அல்லது அடைபடும் பரப்பு அப்படின்னு எழுதிக்கலாம். எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஈக்குவல் டு பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று ஸ்கொயர் ப்ளஸ் பன்னெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபத்தி நாலு ஸ்கொயர். இப்போ இது வந்து என்னன்னா வர்க்க எண்கள். வர்க்க எண்கள் ஆனால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகலை. அப்போ இது வந்து என்ன பண்ணால் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பிரித்து எழுதணும். இப்போ ஏற்கனவே பல நிறைய சம்லாம் பார்த்துருக்கோம் பிரித்து எழுதுறது. இப்போ ஒன்று ஸ்கொயர்லேருந்து இருபத்தி நாலு ஸ்கொயர் வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிப்போம். இந்த கூடுதலேருந்து நமக்கு தேவை பத்து ஸ்கொயர்லேருந்து தான் தேவை. அப்போ ஒன்று ஸ்கொயர்லேருந்து ஒம்பது ஸ்கொயர் வரைக்கும் தேவையில்லை. அப்போ தேவையில்லைங்கிற கணித குறியீடு வந்து மைனஸ். அப்போ ஒன்று ஸ்கொயர்லேருந்து ஒம்பது ஸ்கொயர் வரைக்கும் தேவையில்லை. இப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் எக்ஸட்ரா ப்ளஸ் ஒம்பது ஸ்கொயர் வரைக்கும் தேவையில்லை. அப்போ ஒன்று ஸ்கொயர்லேருந்து இருபத்தி நாலு ஸ்கொயர் வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிக்கிறோம். அந்த கூடுதலில் வந்து நமக்கு தேவை பத்து ஸ்கொயர்லேருந்து, அதனால் ஒன்று ஸ்கொயர்லேருந்து ஒம்பது ஸ்கொயர் வரைக்கும் உள்ள கூடுதலை வந்து என்ன பண்ணணும்னா கழிச்சிடணும். இப்போ இது வந்து என்னென்னா வர்க்க எண்கள் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதுவும் வர்க்க எண்கள் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதுக்கு ஃபார்முலா வந்து என்னென்னா n into n plus one into two n plus one by six minus இதுக்கும் ஃபார்முலா வந்து n into n plus one into two n plus one by six.
இதுக்கு எண் வந்து என்னென்னா இருபத்தி நாலு. இப்போ என் இடத்துல இருபத்தி நாலு. அடுத்த மதிப்பு என் ப்ளஸ் ஒன்னா இருபத்தி அஞ்சு. அடுத்த மதிப்பு டூ என் ப்ளஸ் ஒன்னா ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி போடலாம், அல்லது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஷார்ட்கட். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கூட்டினோம்னா நாற்பத்தி ஒம்பது, அதை எழுதிக்கலாம். பை ஆறு மைனஸ் இதுக்கு எண் வந்து ஒம்பது, என் ப்ளஸ்னால் ஒம்போதோட ஒன்று கூட்டினா பத்து, டூ என் ப்ளஸ் ஒன்று ஃபார்முலாவில் போட்டு சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஷார்ட்கட் என்ன சொல்லியிருக்கேன்னா ஒம்போதையும் பத்தையும் கூட்டினோம்னா பத்தொம்போது பை ஆறு. இது வந்து என்ன பண்ணலாம்னா ரெண்டாயிரத்தில் அடிக்கலாம். ஃபஸ்ட்டு மூவி ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு. திருப்பி மூணாயிரத்தில் அடிச்சோம்னா ஓர் மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. இல்லாட்டி டேரெக்டாக ஆறாயிரத்துலையும் அடிக்கலாம். ஓர் ஆறு ஆறு நாலு ஆறு இருபத்தி நாலுன்னு அப்படி அடிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தில் அடித்தோம்னா மூவி ரெண்டு ஆறு ஆயிரம் ரெண்டு பத்து, ஓர் மூணு மூணு மும்மூணு ஒம்பது. இப்போ இங்கே என்ன நம்பர் மிஞ்சிருக்கு? நாலு இன்ட்டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாற்பத்தொம்போது மைனஸ் இங்கே நம்பர் என்ன இருக்குன்னா மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பத்தொம்போது. இப்போ நாலு இருபத்தஞ்சு பெருக்கணும்னா எவ்வளோன்னா நூறு, நாற்பத்தொம்போதோட நூறு பெருக்கணும்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம். மைனஸ் இல்லாட்டி சைடில் பெருக்கி பார்த்துக்கலாம். மூணு அஞ்சு பெருக்குன்னா பதினஞ்சு, பதினஞ்சையும் பத்தொம்போதையும் பெருக்கணும்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு வரும். இல்லாட்டி பெருக்கி பார்த்துக்கலாம். ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, மீதி நாலு, ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது, ஒரு ஒம்பது ஒம்பது ஒரு ஒன்று ஒன்று. அப்போ அஞ்சு ஒம்பது ஒம்பது பதினெட்டு, மீதி ஒன்று, ஒன்னோட ஒன்று கூட்டணும்னா ரெண்டு. அப்போ இரநூத்தி எண்பத்தஞ்சு. இல்லை டேரெக்டாக போகிறனாலும் போடலாம். மூணு அஞ்சு பாஞ்சு, பாஞ்சு பத்தொம்போது இரநூத்தி எண்பத்தஞ்சு. இப்போ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு கழிக்கணும். இப்போ ஜீரோலேருந்து அஞ்சு கழிக்க முடியாது. இங்கேருந்து ஒன்று வாங்கினா பத்து, பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, இங்கே ஒன்று கொடுத்துட்டோம். இங்கே என்ன இருக்குன்னா ஒம்பது இருக்கும். ஒம்போதில் எட்டு போச்சுன்னா மீதி ஒன்று. இங்கே ஒன்று கொடுத்தனால இங்கே எட்டுன்னு இருக்கும். எட்டில் ரெண்டு போச்சுன்னா ஆறு, இப்போ இங்கே நாலு. இப்போ கழிச்சோம்னா நாலாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு. இது என்ன கேட்டிருக்காங்கன்னா சென்டிமீட்டரில் அளவெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா பரப்பளவு. இப்போ பரப்பளவுனா என்ன எழுதுவோம்னா சதுர சென்டிமீட்டர்னு எழுதுவோம். இப்போ இங்கே வந்து அலகு வந்து சென்டிமீட்டர்னால சதுர சென்டிமீட்டர்னு எழுதுவோம். சதுர சென்டிமீட்டர். அப்போ ரேக்காட்ட இருக்கிற அந்த பத்து சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர் எக்ஸட்ரா இருபத்தி நாலு சென்டிமீட்டர் காகிதத்தை வச்சு நாலாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு சதுர சென்டிமீட்டர் பரப்பை அடைச்சி அலங்கரிக்க முடியும். அவ்வளோதான் ஆன்சர். Thanks to வாட்சிங்.